மதுரை மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொய் பிரச்சாரம் செய்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் கடந்த ஆட்சியை விட கொலை கொள்ளைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், மெட்ரோ ரயில் விவகாரத்தில் முதலமைச்சர் தமிழக மக்கள் முதுகில் குத்திவிட்டதாகவும் விமர்சித்துள்ளார்.
ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் உலகம் பூரா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தலைவர் மாதிரி இருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருந்தாலும் வந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கட்ஸ் உள்ள ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர் வாராரு. கருப்பு கொடி காட்டுறதுக்கு இந்த மாநில அரசாங்கம் அனுமதிக்கலாமா? முதலமைச்சர் வரும்போது மற்றவங்களுக்கு கருப்பு கொடி காட்டினா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எந்த நீங்க வந்தே பாரத் ரயில்கள், தூத்துக்குடி விமான நிலையம், நாடு முழுக்க விமான நிலையம், ரோடுகள், சாலைகள், ஜல்ஜீவன் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், எவ்வளவு திட்டங்களை நீங்க மத்திய அரசு கொடுக்கு. இன்னைக்கு ரேஷன் கடையில் கொடுக்கப்படுகிற அரிசி, எல்லா பொருட்களும், சீனி இருந்து எல்லாமே மத்திய அரசு இலவசமாக கொடுக்குங்க. அதை மாநில அரசு கொடுக்கறது மாதிரியே இன்னைக்கு ஒரு பாவனையை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க.
தவெக தலைவர் விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு சேலத்தில் டிசம்பர் நான்காம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி கோரிய நிலையில் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் ஐம்பது நாட்களுக்கு பிறகு சேலத்திலிருந்து மீண்டும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க விஜய் திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பாக தவெக சார்பில் சேலம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த மனுவில், சேலம் கோட்டை மைதானம் அல்லது பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள போஸ் மைதானம் அல்லது தாளமுத்து நடராஜன் இல்லம் அருகே உள்ள மைதானம் ஆகிய மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பிரச்சாரம் செய்ய அனுமதிக்குமாறு கூறியுள்ளனர். கார்த்திகை தீபம் மற்றும் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம் போன்ற காரணங்களால் விஜய் பிரச்சாரத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் என்பதால் டிசம்பர் நான்காம் தேதி பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுத்த சேலம் காவல்துறையினர் மாற்று தேதியுடன் மீண்டும் அனுமதி கடிதம் வழங்குமாறு கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் அமைக்கப்பட்ட செம்மொழி பூங்காவை வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். இதையொட்டி சில நாட்களுக்கு முன் செம்மொழி பூங்கா பணிகளை அமைச்சர் பார்வையிட்டார். அப்போது அங்கே தூய்மை பணியாளர்களுக்கு உணவுப் பொட்டலம், தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. அவை அனைத்தும் மாநகராட்சி குப்பை அள்ளும் வண்டியில் கொண்டு வந்து விநியோகம் செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாநகரில் சேகரமாகும் குப்பை ஓட்டல் கழிவுகள் அள்ளும் வண்டியில் உணவு கொண்டு வந்து உள்ளன.
கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்துவிட்டு அதே கோவைக்கு எந்த விதமான உறுத்தலுமின்றி பிரதமர் வந்து சென்ற ஈரம் கூட இன்னும் காயவில்லை. அதற்குள் நெல் ஈரப்பதம் தொடர்பான தமிழக அரசின் கோரிக்கையை நிராகரித்துள்ளது மத்திய பாஜக அரசு. கனமழை காரணமாக ஈரப்பதம் அதிகமாகியுள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் குரல் ஏன் பிரதமரின் காதுகளுக்கு கேட்கவில்லை? விவசாயிகளின் அழுகுரல் ஏன் கேட்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை விடுத்திருந்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு துரோகம் மட்டுமே செய்து கொண்டிருக்கும் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் துரோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே தகுதியற்றவர். நெல் மூட்டைகளை மழையில் நனையாமல் பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள் மற்றும் உணவு கிடங்குகள் அமைக்க முன்னூத்தி ஒன்பது கோடி செலவிட்டதாக திமுக அரசு கணக்கு காட்டியிருக்கிறது. எந்த மாவட்டத்தில் எத்தனை சேமிப்பு கிடங்குகள் அமைத்தீர்கள் என்பதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? விவசாயிகளுக்கு செலவிட வேண்டிய முன்னூத்தி ஒன்பது கோடி எங்கே சென்றது? குறித்த நேரத்தில் திமுக அரசு நெல் கொள்முதல் செய்யாமல் கொள்முதல் வாகனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய போக்குவரத்து நிதியில் நூத்தி அறுபது கோடி ஊழல் செய்ததால் நெல் கொள்முதலில் முப்பது முதல் நாற்பது நாட்கள் தாமதம் ஏற்பட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னும் ஏன் முதல்வரோ உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியோ பதிலளிக்கவில்லை? கொள்முதல் செய்வதில் திமுக அரசு ஏற்படுத்திய தாமதத்தால் விவசாயிகள் அறுவடை செய்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து ஈரப்பதம் அதிகமானதற்கு யார் காரணம்? ஒவ்வொரு ஆண்டும் நெல் கொள்முதல் செய்வதில் திமுக அரசு வேண்டுமென்றே தாமதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைவிட்டு வீணாகின்றன. ஊழலுக்காக தமிழக விவசாயிகளுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கும் திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசின் மீது பழி போட கூச்சமாக இல்லையா என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார். இதனோடு குடோன் வசதி இல்லாததால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் முளைத்து விட்டதாக விவசாயிகள் குமுறும் வீடியோவையும் அண்ணாமலை தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்.
அந்த டிபிசி திறக்கக்குள்ளே அதுக்கான கட்டை, அந்த மூட்டை எடுக்கக்கூடிய கட்டை கொடுக்கணும், தார்பாய் கொடுக்கணும். அதை வந்து சரியாக வழங்காதனால ஓப்பன் டிபிசியில் அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கான வழி கிடையாது. அங்கே உள்ள பிசிஓ லோடு மேனோ படாத பாடுபட்டு அதை எங்கேயாவது கொண்டு வந்து எதை எதையோ போட்டு மூடி பாதுகாக்கிற நிலைமை தான்.
சுமார் எனக்கு ஒரு முப்பது ஏக்கரா நெல் எடுத்து வந்து கொட்டி வச்சிருக்கிறேங்க. இந்த இந்த இடத்துல டிசிபி வர்றதுனால நெல் எடுத்து வந்து சேவ் பண்ணேங்க. இது வரைக்கும் டிபிசி வர்றதுனா நேற்று வர்றதுனாங்க, வந்து திருப்பி மறுபடியும் எடுத்து மாட்டாங்க. இந்த விவசாயத்தில் இவ்வளோ நெல் இப்போ மழையிலையும் ரொம்ப முளைச்சி ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க.
நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்த்த கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். சில பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இதை நாங்க என்ன சாவையா முடியும்?
இந்திய பெருங்கடல் பகுதி பாதுகாப்பு என்பது நமது கடமை என அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடல் பகுதியில் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்தவும் அதனையொட்டியுள்ள நாடுகளுக்கு இடையே நெருக்கமான ஒத்துழைப்பை ஏற்படுத்தவும் கொழும்பு பாதுகாப்பு மாநாடு என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. டில்லியில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் நடந்த இந்த அமைப்பின் ஏழாவது மாநாட்டில் இலங்கை மற்றும் வங்கதேசம், மாலத்தீவு, மொரீஷியஸ் ஆகிய உறுப்பு நாடுகளின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். செஷல்ஸ் பார்வையாளர் நாடாகவும் மலேசியா விருந்தினர் நாடாகவும் பங்கேற்றன. இந்த கூட்டத்தில் அஜித் தோவல், இந்திய பெருங்கடல் என்பது நமது மிகப்பெரிய பாரம்பரியமாகும். இதனை பாதுகாப்பது என்பது நமது கடமை. இந்திய பெருங்கடலின் நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அதனை ஒட்டியுள்ள நாடுகள் உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
I would like to place on record the excellent coordination by the Secretariat of the C S C in this regard. Excellencies, the ocean is our biggest heritage. It is the engine that propels our economies. As countries joined by shared maritime geographies, it is our responsibility to ensure the safety, security, and stability of the region. We need to shape a favorable environment to nurture an open, inclusive maritime domain anchored firmly on a rule-based order. We also need to work closely for the preservation and use of our common maritime heritage. India is committed to continue working closely with all C S C countries to enhance our collective capacities in dealing with the evolving and emerging security challenges. I am confident that our deliberations today will be productive and forward-looking, and I look forward to hearing from all of you. Thank you very much.
அறிவுஜீவிகள் பயங்கரவாதிகளாக மாறுவது ஆபத்தானது என சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய அரசு தனது வாதத்தை முன்வைத்துள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டில்லியில் போராட்டம் நடந்தது. பிப்ரவரி மாதம் ஏற்பட்ட கலவரத்தின் போது ஐம்பது பேர் உயிரிழந்தனர், எழுநூறு பேர் காயமடைந்தனர். இந்த வழக்கில் உமர் காலித், ஷர்ஜில் இமாம் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த இருவரும் ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனு நீதிபதிகள் அரவிந்த் குமார், என் வி அஞ்சாரியா ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசின் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு, அரசின் நிதியுதவியை பயன்படுத்தி அறிவுஜீவிகள் டாக்டர்கள் ஆகின்றனர், பிறகு அவர்கள் தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள், இது மிகவும் ஆபத்தான போக்கு என கூறினார். மேலும் இமாம் பேசிய வீடியோ ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல், இமாம் பொறியியல் பட்டதாரி. தற்போது டாக்டர்களும் இன்ஜினியர்களும் தங்களது துறைகளில் பணியில் ஈடுபடாமல் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவது வழக்கமாகிவிட்டது. கலவரம் என்பது திட்டமிட்ட சதி எனவும் தெரிவித்தார். இந்தியாவின் மிகவும் வளர்ந்த மாநிலங்களில் பீகார் ஒன்றாக இருக்கும் என பத்தாவது முறையாக பீகார் முதல்வராக பதவியேற்ற முதல் நாளில் நிதிஷ்குமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், இன்று பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் பீகாரின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் பதவியேற்பு விழாவில் நான் முதல்வராக பதவியேற்றேன். இந்த சிறப்புமிக்க சந்தர்ப்பத்தில் பீகார் மக்களுக்கு எனது வணக்கங்களையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பீகாரின் முழுமையான வளர்ச்சிக்கான உறுதியுடன் மத்திய அரசின் ஆதரவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மாநிலத்தில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்படும். பீகார் மக்களின் ஒத்துழைப்பு மற்றும் ஆசீர்வாதத்துடன் நாட்டின் மிகவும் வளர்ந்த மாநிலங்களில் ஒன்றாக மாநிலத்தை மாற்றுவோம் என நம்புகிறேன். இன்றைய பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டதற்காக பிரதமர் மோடிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். பீகார் முதல்வராக பத்தாவது முறையாக நிதிஷ்குமார் பதவியேற்ற நிலையில் ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக தேஜஸ்வி யாதவ் கூறும் பொழுது, பீகார் முதல்வராக பதவியேற்ற நிதிஷ்குமாருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமைச்சரவை உறுப்பினர்களாக பதவியேற்ற பீகாரின் அரசின் அனைத்து அமைச்சர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதிய அரசு மக்களின் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யும், அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்றும், பீகார் மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் நான் நம்புவதாக தேஜஸ்வி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தல் தோல்விக்கு பிறகு தேஜஸ்வி மௌனம் கலைத்து புதிய முதல்வர் நிதிஷ்குமாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதிபதி கவாய் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி ஆன முதல் பௌத்த மற்றும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இரண்டாவது நீதிபதி ஆவார். அவரது தந்தை ஆர் எஸ் கவாய் ஒரு அரசியல்வாதியும் மூத்த ஆர்வலரும் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினான்காம் தேதி சுப்ரீம் கோர்ட்டின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்ட கவாய் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஓய்வு பெறுகிறார். சுப்ரீம் கோர்ட்டில் இன்று அவரது பணி நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில் டில்லியில் பிரியாவிடை நிகழ்ச்சியில் பி ஆர் கவாய் கலந்து கொண்டார். அக்கூட்டத்தில், நான் பௌத்த மதத்தை பின்பற்றுகிறேன், ஆனால் எந்த மத ஆய்வுகளின் ஆனால் எந்த மத ஆய்வுகளிலும் எனக்கு ஆழமான அறிவு இல்லை. நான் உண்மையாக ஒரு மதசார்பற்ற மனிதர்தான். அதே வேளையில் இந்து, பௌத்தம், சீக்கியம், முஸ்லிம், கிறிஸ்தவம் உட்பட அனைத்து மதங்களையும் நம்புகிறேன். நான் சுப்ரீம் கோர்ட்டில் என்னவாக இருக்கிறேனோ அதற்கு எப்போதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன்.
டாக்டர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தால் தான் நான் இந்த நிலையை அடைந்தேன். கடந்த ஆறரை ஆண்டுகளில் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியாக என்னால் என்ன செய்ய முடிந்ததோ அதை செய்தேன் என பேசியுள்ளார்.
I practice Buddhism, but uh, I do not have any depth in any religious studies. I am truly a secular person. I believe in all the religions, Hinduism, Buddhism, Sikhism, Islam.
சமூக ஊடக தளங்கள் தாங்கள் செயல்படும் நாட்டின் சமூக கட்டமைப்பை புரிந்து கொண்டு அந்நாட்டின் சட்டங்களை மதித்து நடக்க வேண்டும். போலியான தகவல்கள், பெரும் வதந்திகள் காரணமாக நம்பிக்கை முற்றிலும் உடைந்து வருகிறது. போலி மற்றும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்படும் பதிவுகள் மக்கள் மத்தியில் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி வருகின்றன. எனவே பயனர்கள் வெளியிடும் பதிவுகளுக்கு சமூக ஊடக தளங்கள் பொறுப்பேற்க வேண்டும். தொழில்நுட்பம் மிக விரைவாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். இதுபோன்ற சூழ்நிலைகளில் அனைத்து விவகாரங்களிலும் ஏற்ற ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டிருக்க முடியாது. எனவே மக்களுக்கு வழிகாட்டுதலை உருவாக்கும் போது அதை சமூக ஊடக தளங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் கடுமையான விதிமுறைகள் பின்பற்ற வேண்டியிருக்கும் என சிங்கப்பூரில் நடந்த புளூம்பெர்க் புதிய பொருளாதார மன்றத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
Everybody is worried about the very significant influence that social media is having on the trust between institutions and the citizens. That trust is getting absolutely broken because of deep fakes, because of synthetic material which is flowing around, because of rumors which get amplified at the speed of light. So all those things are really, really worrying everybody. Social media platforms must start taking responsibility of what they are publishing so that the society at large doesn't get harmed by what they publish. So we take the approach called techno-legal approach. And I'll give you one example. Our Data Protection Act, for example, we decided to go for a principles-based law. Now, we have defined the principles. We know that technology evolves every quarter, every uh, sometimes every month. So under such circumstances, you cannot have a very prescriptive kind of law which scuttles uh, innovation. We believe in a combination of innovation and regulation where our tilt is more towards innovation, so that the good things can come to the society while the harm can be separate. We are deeply engaged with the industry as well as civil society for getting this right balance. Every company which works in India must follow India's constitution, must follow India's laws. Every platform must understand what is the social structure of the country in which they are operating. How does a platform react to the circumstances? How does it operate in the uh, scenario, the diversity that we have in our country? That must be respected.
டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நாற்பத்தி மூன்றாவது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதை ஆர்வத்துடன் மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். தென்னாப்பிரிக்காவின் ஜொகன்னஸ்பர்கில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரை ஜி டுவெண்டி நாட்டு தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அதற்காக அவர் ஜொகன்னஸ்பர்க் செல்கிறார். மாநாட்டில் மூன்று முக்கிய அமர்வுகளில் பிரதமர் மோடி பேசுகிறார். அவர் உலக நாட்டு தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் கூறும் பொழுது, தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் ஜி டுவெண்டி மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்காது. தென்னாப்பிரிக்கா அதிபர் சிரில் ராமபோசா அமெரிக்காவை பற்றி எதிர்மறையாக பேசுகிறார். இதனை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்ட எங்களது குழுவினர் ஏற்கவில்லை. தென்னாப்பிரிக்காவுக்கான அமெரிக்க தூதர் மட்டும் கூட்டத்தில் பங்கேற்பார். தென்னாப்பிரிக்காவின் அதிபர் என்ன பொய்களை கூறினாலும் அதிகாரப்பூர்வ கூட்டங்களில் அமெரிக்கா பங்கேற்காது என தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் மனித உரிமை மீறல்கள் நடப்பதாக கூறிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் எந்த அமெரிக்க அதிகாரியும் பங்கேற்க மாட்டார்கள் என்று அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
The United States is not participating in official talks at the G twenty in South Africa. I saw the South African president running his mouth a little bit against the United States and the president of the United States earlier today, and that language is not appreciated by the president or his team. Uh, the uh, ambassador or the representative of the embassy in South Africa is simply there to recognize that the United States will be the host of the G twenty. They are receiving that send-off at the end of the event. They are not there to participate in official talks, despite what the South African president is falsely claiming.